ஓம் அகத்தி சைன்மோ, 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 ஓம் அகத்தி சைன்மோ. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சங்கத்துக்கு உள்நாட்டு அன்பர்களும் வெளிநாட்டு அன்பர்களும் தொண்டு செய்கிறார்கள், பொருள் செய்கிறார்கள். அவர் நீடு வாழ்ந்து வாழ்த்துகிறேன். அவர் சொன்னார், அருள் அருளுரை அருளுரைன்னு சொன்னார். அருளுரை என்பது ஆசான் பெருமை பேசுவது தான். காலை எந்திரிக்கும் போதே அகத்தீசா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, நந்தீஸ்வரா, திருமண தேவா, இந்த பாவியை ஒரு பார்வைப்பாருன்னு சொன்னால் அவன் காப்பாற்றுவார். ஞாதான் ஞானிகளோட ஆசை. பெண்கள் என்ன செய்யணும்னு கேட்டான். உப்புதி வைக்கும் போதே, பொட்டு வைக்கும் போதே திருமண தேவா, காலாங்கிநாதா, போக மகர்ஷி, கருவூர் தேவா, இந்த நாலாவது சொல்லுன்ட்டு பெண்கள் பொட்டு வைக்கும் போது, பெண்கள் பொட்டு வைக்கும்போது இந்த நாலு சொல்லு, திருமண தேவா, காலாங்கிநாதா, போக மகர்ஷி, கருவூர் தேவா, முருகா, இப்படி சொல்லி நெட் பொத்தி விட்டால் போதும். நெத்தியில் பொட்டு வச்சாலே உங்களுக்கு உண்மை தெரியும். இல்லை இப்போ எளிய முறை சொன்னார். சரி, ஆண்கள் என்ன செய்யணும்னு கேட்டான். ஒன்றும் இல்லை, காலை எதிர்க்கு போய் அகத்தீசன் சொல்லு, நந்தீசா, திருமண தேவான்னு சொல்லு. நாங்கள் கேட்டிருக்கப்போ, முருகா, சர்க்குருநாதா, சாந்த ஸ்வரூபா, என் தந்தையே, என் தாயே, சிந்தையும் சொல்லும் அந்த வழிநடத்த வேணும்பான்னு கேட்டிருக்கோம். அப்போ அவர் கேட்கும் போது அவங்க சொல்லுவாங்க, என்ன வேணும்னு கேட்டாங்க. நீ பெற்ற பேர் பற்றி அடியேன் பெற வேண்டும், அதான் எனக்கு வேணும். நீ பெற்ற அந்த மரண பே மரணமான பெருவாய் அடியேன் பெற வேணும்னு சொல்கிறேன். அது ஒன்று தான் எனக்கு. உன்னை திருவுடைய தினம் பூசிக்க வாய்ப்பு கொடுத்தா போதுப்பா, உன் திருவுடைய தினம் பூசித்து ஆசி பெற வேண்டும், அதுக்கு வாய்ப்பு கொடுன்னு கேட்டோம். அவன் தான் கேட்டிருக்கோம். வேறு ஒன்றும் வேண்டாம், எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்க வேண்டிய தெரியல. உன்னை திருவுடைய பூசித்து அடியேன் ஜென்மத்தை கிடைச்சிட்டு அப்படி கேட்டிருக்கோம். அப்புறம் அவர் என்ன செஞ்சார், அதே அருள் செஞ்சுருக்கிறார். அவன் தகுதி கேட்ட மாதிரி கேட்போம். நாம் கேட்க வைக்கணும். இல்லறமும் சிறக்க வேண்டும், துற உரமும் சிறக்க வேண்டும். துறவுன்னு என்ன கேட்டோம், மனசிலே துறவு இருக்கு. ஞானிகளுடைய ஞாபகம் சொல்வதே திறவு. நம்ம வேதம், அவருடைய வேதமே அகத்திய திருவடி வேதம். அகத்தீசா தினமும் திருவடி போய் எவ்வளோ பாருப்பா, எத்தனையோ ஞானி எவ்வளோ உன் ஆசி பெற்றிருக்கிறார்கள். ஆக உன் திருவடியை பூசித்து ஆசின்னு கேட்கணும். அவதான். ஆக அருளுரை என்பது மனக்கணக்க மணிக்கணக்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. பெண்கள் சொல்லியிருக்கேன், நெத்தியில் புட்டு வைக்கும்போது திருமண தேவா, காலாங்கிநாதா, போக மகர்ஷி, கருவூர் தேவா, கொங்கண மகர்ஷி, இப்படி சொன்னால் போதும். பொட்டு வச்சா போதும், அன்றைக்கி வாழ்க்கை போகிற அவற்று என்ன வேணும்னு கேட்பாங்க. எல்லாம் உன் குறைய சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்போ இப்போ அன்பர் இருக்காங்க, ஒரு வேல்முருகன் இருக்கார். இந்த நாள் இந்த முப்பது நாற்பது வருஷமாக நானே ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா நாற்பது ஆண்டுகளாக இல்லாத ஒரு ஆற்றல்.
என்னையா பணம் கொடுத்தாருன்னா பத்து கோடி கொடுத்தாருன்னா. அடே, ஒருத்தன் ஒருத்தன் தான் பசின்னா சிந்திக்கிறான், கொடுக்கலாமா வேணாமா, கொடுக்கலாமா வேணாமான்னா அவன் மட்டையை போட்டான். அவன் எடுத்தான். எத்தனை வருஷம், ஆறு மாதம் கழிச்சு எடுத்தான் ரூபாயை. எது ஒரு ரூபாய். அவன் சொன்னா நீயே வச்சுக்கிட்டான். ஒரு ரூபா கொடுக்கறதுக்கு பத்து வருஷம் செஞ்சு மூணு வருஷம் செஞ்சுக்கிறானா, இவன் பத்து கோடி கொடுத்துருக்காரு. அவன் சாதாரண விஷயம் இல்லை. திரு ஊர் ராமகுமார் அள்ளி பணம் பணம் அள்ளி போட்டு கொடுத்துருக்காரு. ஆக ஒவ்வொருவரும் கொடுத்துருக்காங்க. ஆனால் தூய மனசு இருக்கணும். உள்ளத்தால் பொய்யாது உலகின் உலகத்தார் உள்ளத்தில் நான் தூய மனசு இருந்தால் செல்வத்தானே பெறும். பண்புள்ள மக்கள் வருவார்கள். ஆக பண்புள்ள மக்கள் இந்த சங்கத்தில் இருக்கிறார்கள். ஆற்றல் பொருந்திய சங்கம் இது, அருள் பொருந்திய சங்கம். எதையும் செய்வார்கள் இந்த சங்கத்தார்கள். எதையும் செய்யும் வல்லமுள்ளவர்கள் இந்த சங்கத்தோடு மக்கள். ஏன்னா ஞானிகள் ஆசைப்பட்டிருக்கிறார்கள். உலக மக்களே, இது நாள் வரையிலும் நீங்கள் அல்லற்பட்டு துன்பப்பட்டிருக்கீங்க. அந்த துன்பத்தை தீர்க்கக்கூடிய வல்லமை அகத்திய சன்மார்க்க தொண்டர்களுக்கு உண்டு. வருங்காலம் வருது, நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். என்ன சும்மா என்னமோ சொல்லிகிட்டே இருக்காருன்னா மனசை வச்சுக்க. வருங்காலத்தில் வருங்காலத்தில் இந்த சங்கம்தான் உலகத்தை வழிநடத்தும். இது சத்தியம். இது இந்த சங்கம் உள்ள அன்பர்கள் தான் உலகத்தை வழிநடத்துவார்கள். வேற ஆற்றல் கிடையாது யாருக்கும். எங்களுக்கு தெரியும் ஆற்றல். இங்கே உள்ள தொண்டர்கள் அத்தனை பேரும் முருகப்பெருமான ஆசி பெற்றவர்கள். இங்கே உள்ள தொண்டர்கள் அத்தனை பேரும் ராமலிங்க சாமிகள் ஆசி பெற்றவர்கள். ராமலிங்க சாமிகள் சொன்னாலே போதும். ராமலிங்க சாமி அவர்களே, மாணிக்க வாசகா, நந்தீஸ்வரா, புஜண்ட மகர் சொன்னால் போதும், எல்லாமே கை கூடும். எல்லா ஞானிகளும், எல்லா ஞானிகள் பிள்ளைகள், வேல்முருகன், ராம்குமார், மாதவன், ஒரு வீரா அவர்கள், அன்பர் ரெங்கநாத அவர்கள், இல்லை ஆசி பெற்ற மக்கள் வந்திருக்காங்க இங்கே, முருகப்பெருமான் ஆசி பெற்றவங்க. ஆக வருங்காலத்தில் அருள் பொருந்திய சங்கம், ஆற்றல் பொருந்திய சங்கம், இந்த சங்கம் செயல்படும். ஆனால் இப்போ சொல் என்ன செய்வான முடியும், என்ன செய்ய நாம அவங்க இது இது குடியரசு நாடு, முடியாட்சி இல்லை. குடியாட்சி உள்ள நாட்டில் ஒரு கடைசி குடிமகன் ஒருவன் ஒரு பதவிக்கு வர வாய்ப்பு இருக்குது. அது யாரும் தடுக்க முடியாது. ஆக குடியாட்சி, முடியாட்சி இது, குடியாட்சி இது. அது குடியாட்சியில் யார் வேணாலும் எந்த பதவிக்கு வரலாம், யாரும் தடுக்க முடியாது. என்ன ஆச்சரியம்னா, ஏன் சங்கத்தில் உள்ளவங்க அப்படி ஆற்றல் ஆற்றல் உண்டு. இந்த சங்கம் ஆற்றல் பொருந்திய சங்கம், ஞானிகள் ஆசி உள்ள ஆசி பெற்ற சங்கம். ஆகவே இந்த சங்கத்தார்கள் தான் செய்ய போகிறார்கள். எங்களுக்கு தெரியாது. இப்போ சொல்கிறாங்க, சரி சொ சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஏன் சும்மா சொல்கிறேன், யாரையும் சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்பயே சொன்னாரியா, அகத்திய சன்மார்க்க தொண்டர்கள், அகத்திய சன்மார்க்க சங்கம், அகத்திய சன்மார்க்க சங்கம் தான் உலகத்தை நல்லா வழி நடத்த போகுது, ஆட்சி செய்ய போகுது, வழி நடத்துகிற ஆட்சி செய்ய போகுதியா வச்சுக்க, எழுதிக்காத.
குறிப்பு எழுதி குறிப்பு எழுதி எழுதிக்கிட்டா எழுதிக்கிட்டோம். இந்த அகத்திய சன்மார்க்க சங்கம் தான் உலகத்தை வழிநடத்தும். உலகத்தையே எதே அவலாட்டினான். ஆற்றல் பொருத்தி ஆறுமுக பெருமான் இருக்கிறார், ஆற்றல் பொருத்தி அகத்தியர் இருக்கிறார், ஆற்றல் பொருத்திய புச்சட மகர்ஷி இருக்கிறார், ஆற்றல் பொருத்திய திருமூலதேவன் இருக்கிறார். அவங்க ஆசை பெற்று செய்கிறோம், நம்மளால செய்ய முடியும்? சாதாரண விஷயம் இல்லை அது. அவ்வளோ சூழ்ச்சி வஞ்சகம்லாம் இருக்கும். ஆனால் அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. இல்லை, கிளம்பும் போதே காலை எந்திரிக்கும் போதே அகத்தீசா அடியே இன்றைக்கு என்ன சிந்திக்க வேண்டும், என் சிந்தையும் செயலும் சொல்லுவான் அந்த வழி எடுத்தப்பா. ஏன்னா அவர் நடத்துகிற, நீ என்ன பேசுகிற? அவர் அவரே நடத்தட்டும், எல்லாம் அவரே செய்கிறார். உலக மக்கள் உலக மக்களுக்கு அவர் செய்ய வேண்டிய கடமை வந்து விட்டது சொல்கிறார் ஆசான். கல்கி யுகம் ஆவதென்ன அதரமா தரேன்னா நடக்கிற கொடுமையெல்லாம் பார்த்தா சகிக்க முடியல. டிவி அது டிவியில் பார்த்தா அவ்வளோ செய்தி வந்துட்டு இருக்கு. நான் பார்க்குற இப்போ சி டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கப்போ எங்கே பார்த்தாலும் கொள்ளை கொடைன்னா ஏன் கட்டுப்படுத்த முடியாது முடியாதப்பா. அது ஞானிகள் ஆசை இருக்கணும். முருகப்பெருமான் இருக்கான், ஆற்றல் பொருத்தி முருகப்பெருமான் இறக்குறான். அண்டமெல்லாம் கெட்டுக்கிட்டு நடக்கும். முருகா எத்தனை எவ்வளோ வேணாலும் எந்த வேணாலும் செய்யலாம், அத்தனை ஆற்றல் முருகப்பெருமான். ஞானிகள் இறங்குறாங்க. பதினெட்டு சித்தர்களும் நம்ம கூட சித்தர்கள் இறங்கி உலக மக்களை காப்பாற்ற எங்கேருந்து இருக்கிறான்? ஓங்காரக்குடி சார்பாக அகத்திய சன்மார்க்க சங்க சார்பாக தான் நடத்துவோம். நம்ம ஓங்காரக்குடி துறை ஓங்காரக்குடியில் தான் நடத்த போகுது. இதை எழுதி குறிப்பு எழுதிக்கியா? இதே ஆற்றல். ஆமாம், ஆற்றல் இல்லை சொல்லுவோம். அதை என்ன சின்ன விஷயமா அது? அது இந்த காலத்து அரசு இல்லை. இந்த காலத்திற்கு படை இந்த இவ்வளோ நெருக்கடியான மிகப்பெரிய நெருக்கடியான இந்த அரசாங்கத்திட்ட சொல்கிறான். இதுக்கு ஒரு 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 இடத்த சொல்கிறான்னு சொன்னால் சின்ன விஷயம் இல்லையே. சொல்கிறோம், செய்வோம், வருங்காலத்தை செய்ய தான் போகிறோம். நாங்கள் தான் எடுத்த வைக்க போகிறோம், நாங்கள் தான் நடத்த போகிறோம், நாங்கள் தான் உலகத்தை ஆட்சி நடத்த போகிறோம், எங்கள் சங்கம் தான் நடத்துவோம், எங்கள் அங்கே நண்பர்கள் தான் நடத்துவாங்க இந்த உலகத்தை. ஆகவே நல்ல வாய்ப்பு இருக்குது. எந்த நேரம் சொல்ல முடியாது. மூணு வருஷம் சொல்லியிருக்கிறேன். எவனா எப்போனாலும் வரலாம். அந்த வந்தால் நம்ம சங்க அன்பர்கள் தயாராக இருக்க வேண்டும். அன்பு, அறிவு, தேற்றம், அவாயின்மை நான்கும் நன்குடையான் கட்ட தெளிவுனா அன்பு உணர்ச்சி இருக்க வேண்டும். அன்பு உணர்ச்சி. ஆக இப்படி எல்லாம் பண்பு சொல்லிக்கிட்டு பார்க்க அப்புறம் அப்பப்போ சொல்லுவோம், நிச்சயம் சோடி வரும், இப்படி செய், இது இப்படி செய் அப்படி சொல்லுவாங்க. அதை வச்சு தான் நம்ம செய்ய முடியாது. ஏன்னா அவங்க வழிகாட்டணும்ல, நம்மளுக்கு தெரியாதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லணும். என்ன யாசிக்க நீ இன்னைக்கு இப்படி செய், இவர் தான் செய்வார், இந்த நபர் அவர் போடு, இந்த நபர் சொன்னு நித்திய வகுத்து கொடுப்பாங்க. ஆக அதுபடி அவர் சொன்னபடி செய்வோம். கடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆட்டுவோருக்கு இருக்குன்னா எந்த செயலும் ஐயா இன்னைக்கு என்ன செய்யலையா ஐயா, இப்படி செய்ய இப்படி செய்ய கேட்டுக்கிட்டே இருந்தால் சொல்லுவார். ஆகவே இந்த சங்கத்துக்கு தொண்டு செய்கிற மக்கள் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கிறார்கள். அவரை நீடு வாழ்ந்து வாழ்த்துகிறேன். இந்த சங்கத்து பொருள் செய்கிற மக்கள் இருக்கிறார்கள். அவர் திருவிட வணங்கி அவர் நீடு வாழ்ந்து வாழ்த்துகிறேன். ஆகவே ரொம்ப நேரம் தொடர்ந்து இருபது நாற்பது வருஷம் பேசிகிட்டு இருக்கேன். நாற்பது ஆண்டு பேசி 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 பேசினேன் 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 பேசிக்கிட்டே இருந்தேன். போ மறுபடியும் பேசி பேசினேன். சரி அன்னைக்கு பேசி நினச்சிக்கிறேன். அதை முடிவு வெகு ஜாலி ஆகிட்டு போட்டேன்.
வெகு பேர். என்ன எவ்வளோ பேர் ஜாடியாட்டான்? அது நானூற்றம்பது பேர் ஜாடியாட்டான். இன்னும் எவ்வளோ பேர் இருக்கா? இன்னும் முந்நூற்றம்பது பேர். சரி, அதையும் கொஞ்சம். ஆக முருகா சர்க்குருநாதா சாந்த ஸ்வரூபா என் தந்தையே என் தாயே உன் ஆசையை நான் முழுமை பெற நீ தான் அருள் செய்யு கேட்டான். எதுக்கடாண்ணா நீ தலைமாதாக போகக்கூடிய அந்த நிர்வாகத்துக்கு என்னையும் சேர்த்துக்க தாய். அவள் தான் வர்றான் முருகப்பெருமான் வர்றான். ஏன் அன்னைக்கு சொன்னேன் இன்னைக்கு சொல்லிட்டே இருக்கியா? வரும் காலம் வரும்போது சொல்லும்ல, எனக்கு தெரியுமில்ல, நாங்கள் இல்லாட்டி வார்த்தை கொடுக்குமா? என்ன சின்ன விஷயமா அது? உலகத்தில் இடத்த வெளியே இடத்துல ஒரு ஒரு பஞ்சாயத்து போர்டு தெரியலையே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. பஞ்சாயத்து போர்டு தெரியலையே இருக்கிறா நீ இல்லைன்னா பஞ்சாயத்து போர்டு தெ தேர்தலில் இவ்வளோ பிரச்சனை இருந்தால் உலக மக்களை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குன்னா இருக்கியா? இல்லாட்டி சொல்லுவோம் அதை. நான் பழைய கொடுத்து நீங்கள் எல்லாம் சுற்றி நாங்கள் சொன்ன தப்பு அது உடனே குறிப்பிடுத்துவார் அகத்தியர் முருகப்பெருமான். யார் அது? யார்? ராமலிங்க சாமிக்கா? ஐயோ ராமலிங்க சாமி எழுதுறார் உலக மக்களுக்கு நன்மை இருக்கும்னு சொல்லி. ஒரு மனிதன் ராமலிங்க சாமி என்று சொன்னால் ஆற்றல் வராகும். மகான் மாணிக்க வாசகர் சொன்னால் ஆற்றல் வரும். மகான் புச்சட்ட மகர்ஷி என்றால் ஆற்றல் வரும். மகான் கோரக்க மகர்ஷி என்றால் ஆற்றல் வரும். ஆக யாராக சரி, காலை எந்திரிக்கும் போதே ஆற்றல் பொருந்தியவர்கள் ஞானிகளாம். எதையும் செய்வார்கள், அவரால் ஆகாத ஒன்றுமே இல்லை. எதை வேணாலும் செய்வார்கள் ஞானிகள். கேட்க வேண்டும், உன் திருவடியை பூசித்து ஆசி வரணும். ஆக வருங்காலத்தில் அகத்திய சன்மார்க்க சங்கம் உலகத்தை வழிநடத்த போது உலகம்தான் உலகத்தை தலைமைதாக்கக்கூடிய ஆற்றல் அகத்திய அகத்திய சன்மார்க்க உண்டு. ஆகவே பாடுபடுங்கள், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி இது ரொம்ப நேரம் பேசினாலும் ரொம்ப தாங்காது. ரொம்ப அதான் பேசி பேசி பேசியாச்சுல கிட்டத்தட்ட ஆயிரம் கூட்டம் ஆயிரம் இருக்குமே, ஆயிரம் கூட்டத்தை பேசியிருக்கோம். ஒன்றா ஒரு கூட்டம் வந்து பேசிக்கிட்டே இருந்திருக்கான். ஆகவே அதே கருத்தை என்னைக்கு சொல்வோம், அதே தான். ஆக ஒரு மனிதன் கடத்தேற வேண்டுமென்றால் அவன் கையில் மாதத்துக்கு ஒருத்தன் சோறு போடணும், ஒரு அஞ்சு இட்லி வாங்கணும். கோயிலுக்கு போகிறோம். நான் விரும்பி பார்க்கறது திருவானைக்காவல், ஸ்ரீரங்கம், வயலூர், பழனி, திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி பல ஊருக்கு போயிருக்கேன். ஆக எனக்கு பிடிச்ச ஊர் பழனி தான். ஏன்னா அவ்வளோ ஆற்றல் தான். ஜே அப்பா அதுக்கு போனாவே ஒரு ஆற்றல் உருவாக்கும். பழனியில் போனால் போகிறோம், அங்கே ஒரு அஞ்சு இட்லி வாங்க கடையில் வாங்க கொடுக்குறோம். அடுத்த ஊர் எனக்கு பிடிச்ச ஊர் திருப்பரங்குன்றம். அந்த ஒரு அமைப்பு நான் பார்த்தேன், அதெல்லாம் அங்கே பார்த்துக்க. அப்போ திருப்பரங்குன்றம், பழனி, நான் விரும்பி போகிறது பழனி தான். அங்கே போகிறோம், ஒரு இட்லி அஞ்சு இட்லி வாங்குகிறோம், ஒரு ஒரு ஏழை கொடுக்குறோம். ஆக அப்போ அவர் முருகப்பெருமானை பார்க்குறார், நல்ல பண்ணுவார். ஆகவே ஒவ்வொரு அன்பர்களும் அவங்க கையால் ஒரு அஞ்சு இட்லி ஒரு அஞ்சு பேர் ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு ஏதோ பேசுனது பேசிட்டு சும்மா அரைச்சமாவை அரைச்சிருந்தா என்ன ஆகும்? இட்லிக்கு மடல் மாதிரி இருக்கணும், தோசைக்கு நய கொஞ்சம் நைஸாக இருக்கணும். சும்மா அரைச்சிருந்தால் பாயசம் தான் ஆகும். ஆகவே இட்லிக்கு அரைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஆசான் அகத்தீசனும் திருமலை தேவன் ஆசி இருக்குன்னு சொல்லி முருகப்பெருமான் ஆசி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி தகுதி என்பது நாம சேவை செஞ்சுட்டே இருக்கணும்.
நாம சுப ஞாபகம் செய்ய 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 ஆற்றல் வரும். முருகா, சர்க்குநாதா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, பட்டாத்தாரியா, பதஞ்சலி போகமகரிஷி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஆற்றல் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த ஆற்றல் அவருடைய ஆசி பெறுவதற்கு காலம் இருக்கலாம். நாளைக்கு வரலாம், ஒரு வருஷம் இருக்கலாம், ரெண்டு வருஷம் இருக்கலாம், மூணு வருஷம் இப்போ தெரியுது கணக்கு, மூணு ஆண்டு கணக்கு இருக்குது. அட போகும்போது போகிற மூணு வருஷம் ரொம்ப லெக்காக போகும். ஆக மூணு வருஷத்துக்குள்ளே காலை மாலை எந்திரிக்கும் போது அகத்தீசன் சொல்லிட்டு வா. அப்போ உன்னுடைய உன்னோட ஆட்சி கீழே என் அடியன் செயல்பட அருள் செய்யும் தாயே அகத்தீசா முருகா, உன் ஆட்சி கீழே நான் அடியன் செயல்படணும். அதுக்கு தகுதியை நீ தான் தரணும், அதுக்குரிய ஆற்றல் நீ தரணும். இப்போ இந்த சங்கம் இருக்குது, கோடி கணக்காக குமிச்சிருக்காங்க, நூறு கோடி கா கொண்டாந்து கொட்டி கொட்டினாங்க. நான் பார்த்தேன், அட அவன் இல்லறத்தான், அவன் கொடுக்குறது எதுக்கடா கொடுக்க, இருப்பு வச்சு கொடுத்தான். நாங்கள் காசு தொட மாட்டோம், தொடுவோம், ஆனால் இருப்பு வச்சுக்க மாட்டோம். கோடி கூட வச்சுருப்போம், கோடி கோடியாக வச்சுருப்போம், ஆனால் காசை தொட மாட்டோம். தொடுவோம், ஆனால் இருப்பு வைக்க மாட்டோம். என்ன காரணம்? அவன் இல்லை அதுக்கு குடும்ப கொடுக்குறான், அது ஏழைகள் கள்ளி போடுற, நீயே போட்டுருப்போம், நானே போடுவோம். ஆக இந்த சங்கம் எப்படி கொத்தனை கோடி தான் சரி, அதை நம்ம ஏன் நாட்டு மக்கள் பயன்படுத்த சொல்கிறோம். நாங்களும் இந்த காசை வச்சுக்கிட்டு தான் இருக்கோம், நாங்களும் இப்படி இருந்தால் இப்படி காசை வச்சுக்கிட்டு தான் முடியுமா? ஆகவே நீங்கள் கொடுத்தா அகத்திய சன்மார்க்க சங்கத்துக்கு கொடுத்தா நல்லது நடக்கும். ஆக நான் அண்ணன் நான் ஆரம்பிக்க போகிறோம், மறுபடியும் கிராமத்துக்கு போகிறோம். ஆகவே நீங்கள் கொடுக்குற காசு ஏழைகள் போகும். ஆகவே நீங்கள் பொருள் உதவி அத்தனை பேர், பொருள் உதவி செய்த அத்தனை பேர் நீடு வாழ்வோம். வாழ்த்தி முடிக்கிற வணக்கம். ஓம் அகத்திய சைன்மோ, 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 ஓம் அகத்திய சைன்மோ.
ஓம் அகத்தீசாய நம. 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 அகத்தீசாய நம.
இப்படியே சொல்லுங்க. நடக்கும் போது, போகும்போது, வரும்போது, உட்காரும்போது, சாப்பிடும்போது, படுக்கும்போது சொல்லிக்கிட்டே இருக்கு. பார்வைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அவன் பார்த்துக்கிட்டே இருப்பார். பார்வைப்பட்டால் போதும். நாம சொல்லிக்கிட்டே போகும்போது வர பஸ்ஸில் போன பஸ்ஸில் போயிருக்கேன். அப்போ என்ன செய்வேன்னா, அங்கே செருப்பு போட்டோம் மன்னிச்சுன்னு சொல்லிட்டு நம்மளோட சொல்ல ஆரம்பித்தேன். அப்போ அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். சொல்லிக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தால் அவன் ஆற்றல் வரும் நமக்கு. ஆகவே நாமஜபம் செய்தல் வெற்றி பெறணும். ஆக வா.